பிரான்சில் முக்கிய மருந்து தட்டுப்பாட்டால் தவிக்கும் நோயாளிகள். பிரான்சில் ஆஸ்துமா உள்ளவர்களையும் ஒவ்வாமை நோயுள்ளவர்களையும் அதிகம் பாதிக்கும் புல் மலர்களின் மகரந்த ஒவ்வாமை இந்த காலப்பகுதியில் மிகவும் அதிகரித்துள்ளது என சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. அதிலும் குழந்தைகள், சிறுவர்கள் இவர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வெப்பமான காலநிலை காணப்படும் இந்த வேளையில் பூங்காக்கள், புல்வெளிகளுக்கு செல்லும் போது மகரந்த ஒவ்வாமை உள்ளவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காரணம், மேற்குறிப்பிட்ட நோய்களை கட்டுப்படுத்தும் வெண்டோலின் மற்றும் செரிடைட் மருந்து வகைகள் பிரான்சில் பரவலாக கடுமையான பற்றாக்குறையை எதிர்கொண்டுள்ளது என பிரான்சின் மருந்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் உள்ள ஆஸ்துமாவுக்கான அத்தியாவசிய சிகிச்சையான வெண்டோலின் நாடு முழுவதும் உள்ள மருந்தகங்களில் பற்றாக்குறை ஏற்படும் அபாயத்தில் உள்ள மருந்துகளின் பட்டியலில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வெண்டோலின் என்று அழைக்கப்படும் இந்த ஸ்ப்ரே பருவகால ஒவ்வாமைகளுக்கான சிகிச்சையாக வசந்த காலத்திலும் கோடை காலத்திலும் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் குறிப்பாக கடுமையான ஒவ்வாமை பருவத்தில் சமீபத்திய வாரங்களில் தேவை அதிகரித்துள்ளது. பிரான்சில் நான்கு மில்லியன் மக்கள் சுவாச நிலைமைகள் மற்றும் ஒவ்வாமைகளுக்கு உதவுவதற்காக மருந்தை பயன்படுத்துகின்றனர். சில மருந்தகங்கள் இப்போது மருந்துகளின் மீதான ஒதுக்கீட்டு வரம்புகளை அறிமுகப்படுத்தியுள்ளன. இவை முற்றிலும் தீர்ந்துவிடாமல் தடுக்கும் முயற்சியில் உள்ளன.